நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு நம்ம குரு பயிற்சி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதில் ரிஷபராசிக்கு குரு எப்படி இருப்பார், என்ன பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி பார்த்துடலாம். குரு பார்த்திங்கன்னா ரிஷபராசி, ரிஷபம் வந்து காலச்சக்கரத்தில் ரெண்டாம் ராசி. ரெண்டாம் ராசி ரிஷப ராசியினுடைய அதிபதி சுக்கிரன். ஆனால் குரு பயிற்சியாக இருக்கார். குரு வந்து நம்ம ரிஷப ராசிக்கு வந்து 8, 11ஆம் அதிபதி. அதாவது அட்டமாதிபதியாகவும் வராரு, 11ஆம் அதிபதி லாபஸ்தானாதிபதியாகவும் வராரு, அட்டமாதிபதியாகவும் வராரு. குரு வந்து இப்போ உங்கள் ராசியில் இருந்து ரெண்டாம் வீட்டுக்கு போகிறாரு. உங்கள் ராசி முதல்ல ராசிக்குள்ளே இருந்தார். அட்டமாதிபதி லாபாதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறது லாபஸ்தானத்துலேருந்து மூணாம் வீட்டாக இருப்பார். இப்போ அட்டமஸ்தானாதிபதி நம்ம ராசிக்குள்ளே இருந்து என்ன பண்ணுவார்னா பண சம்பந்தமான சிக்கல்களை கொண்டாந்து விட்டுருப்பார். போன வருஷம் பூரா பார்த்திங்கன்னா பண சிக்கல்கள் நிறைய இருந்திருக்கும். பணத்தில் அதாவது சின்ன சின்ன ஏமாற்றங்கள் அல்லது கடன் வாங்குறது, இந்த மாதிரி தண்ட செலவு வர்றது, திடீர் தண்ட செலவெல்லாம் வர்றது, இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு குரு ரெண்டாம் வீட்டுக்கு போயிடுறாரு. ரெண்டாம் வீட்டுக்கு போகும்போது லாபத்துக்கு கேந்திரமாக வந்துடுவார். அதாவது உங்களுடைய 11ஆம் வீட்டுக்கு கேந்திர வீட்டுக்கு வர்றதுனால இப்போ லாபஸ்தான வேலையை மட்டும்தான் பார்க்க போகிறாரு. அதே மாதிரி அட்டமஸ்தானத்தில் இருந்து இந்த ரெண்டாம் வீட்டில் இருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பார். எட்டாம் வீட்டை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எட்டாம் வீட்டை நிவர்த்தி பண்ணிடுவார். குருவின் பார்வை படம் இடங்கள் எல்லாம் நிவர்த்தின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி குருவினுடைய பார்வை உங்களுடைய எங்கெங்கே படப்போகுதோ அந்த உங்கள் ராசிக்கு எந்தெந்த வீட்டுக்கு படப்போதோ அந்தந்த வீடுகள் எல்லாம் நல்லா இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம் அது. அப்போ குரு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். ரெண்டாம் வீட்டில் இருந்து ஐந்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ ஐந்தாம் இடம் அப்படின்னா முதல்ல ராசிக்கிலிருந்து ரெண்டாம் வீட்டுக்கு வர்றார். ரெண்டாம் இடம் என்னங்கிறது குடும்பம், தனம், வாக்கு, கல்வி. அப்போது குடும்பம் இல்லாதவங்களுக்கு குடும்பம் அமைய போகுது, பணம் இல்லாதவங்களுக்கு பணம் வரப்போகுது, வாக்கு, கல்வி, பணம் படிக்கக்கூடிய குழந்தைங்கள நல்லா படிக்காத குழந்தைங்க திடீர்னு பார்த்தா ரிஷபராசிக்கார குழந்தைங்க இந்த வருஷம் நல்லா படிக்கும், நல்லா ஃபஸ்ட் மார்க் எடுக்க ஆரம்பிச்சிடும், நல்லா படிப்பு நல்லா வரும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் ரெண்டாம் இடத்துல குரு வர்றதுனால அந்த திருமண தடைகள் நீங்கும், திருமண தடைகள் கொஞ்சம் நீங்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பார், ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. 6 உங்களுக்கு மெயின் முக்கியமான பாயிண்ட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. 6 எட்டாம் வீட்டை பார்க்க போகிறார். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம். என்னென்னா 6 8ங்கிறது பார்த்திங்கன்னா இந்த எல்லா ராசிக்காரராக இருக்கட்டும் லக்னக்காரராக இருக்கட்டும், ஆறாம் இடம் எட்டாம் இடங்கிறது ஆறாம் இடம் ருணரோக சத்துரு சாணம் சொல்கிறது, அதாவது நோய், கடன், எதிரி, இந்த 3 இடங்களை குறிக்கக்கூடியது. அந்த இடங்கள்ல உங்களுக்கு பாவகிரகங்கள் வரும் பொழுது அந்த இடங்களில் பாவகிரகம் இருந்தாலும் இது வந்து கண்டினியூட்டியாக உங்களுக்கு ஏதாவது ரெண்டு இருந்துகிட்ருக்கும். ஆனால் அந்த இடத்த இப்போ உங்கள் குரு பார்க்குறாரு. அப்போது அதெல்லாம் இருக்க போகிறது இல்லைன்னு அர்த்தம். அதை எல்லாத்தையும் விளக்க போகிறாரு. நோய் இருந்தால் நிவர்த்தி ஆக போகுது, கடன் இருந்தால் நிவர்த்தி ஆக போகுது, எதிரிகள் இருந்தால் அவங்க நண்பர்களாக போகிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு பொற்காலம். அடுத்தது 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடங்கிறது என்ன? தண்ட செலவு, விரைய செலவு, வீண் செலவு, இந்த மாதிரி இருக்கும். அதையெல்லாம் பார்த்து அந்த இதே எதுவும் இல்லாமல் பண்ண போகிறாரு. இல்லை வெளியூர் போகிறது, வெளி இடங்கள் மாற்றுறது, ஏன்னா வெளி இடம் மாறி போகிறது, அந்த மாதிரியான இதெல்லாம் உங்களுக்கு அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாக போகுதுன்னு அர்த்தம். எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ண போகிறாரு. அடுத்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. 10ஆம் இடங்கிறது என்ன? தொழில் ஸ்தானம். தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள், தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள், வண்டி வாகனங்கள், உங்களுடைய பயணத்தில் இருக்கக்கூடிய இதெல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆக போகுது. தொழில் சம்மந்தமான இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. உங்களுக்கு நீங்கள் ரொம்ப ரிஸ்க்கான தொழிலோ ஒரு கஷ்டமான தொழில் இருந்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அது நிவர்த்தி ஆக போகுது. அல்லது லாபகரமான தொழில் இருக்க போகிறவங்க கூடுதல் லாபத்தை அடைய போகிறாங்க. அவ்வளோதான். நல்லா உங்களுக்கு ஒரு அருமையான பொற்காலம் வந்துருச்சுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். குரு பெயர்ச்சி மற்ற எந்த ராசிக்கு எப்படி இருக்குதோ உங்களுக்கு அருமையான பொற்காலம் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா 6, 8ஆம் இடங்களை குரு பார்த்துட்டாருனாவே யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்மளுக்கு பணம் வந்துட்டு இருக்குதோ வரலையோ, ஆனால் நாம் எந்த தொல்லையும் இல்லாமல் இருக்கிறோம்ல, அவங்க தான் இன்றைக்கி உண்மையான கோடீஸ்வரர். பெரிய பெரிய ஞானிகளே என்ன சொல்கிறாங்க, யார் பணம் காசு இருக்குதோ இல்லையோ அவன் வந்து நிம்மதியாக கடன் நோய் எதிரி இல்லாமல் இருக்கிறான் பாருங்க, அவன் தான் உண்மையான பணக்காரன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடன் நோய் எதிரி இந்த மூணும் இல்லாமல் நீங்கள் இருக்க போகிறீங்க. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு அருமையான பொற்காலம் அடிச்சே சொல்லலாம். சரிங்களா? அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. என்ன ஜோதிட வீடியோ கற்றுக்கிறவங்களுக்கும் நான் போட்டுட்ருக்கிறேன். கற்றுக்கிறவங்க நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.